சனி பகவானை கோபமாக்கும் இந்த செயல்களை தெரியாமல் கூட செய்து விடாதீர்கள். உங்களுக்கு சனி பகவானை பிடிக்கும் என்றால் ஓம் சனீஸ்வராய நமஹா என்று கோமெண்ட் செய்யுங்கள். முதலில் யாரையும் சனியன் என்று திட்டாதீர்கள். அப்படி திட்டினால் சனி பகவானின் பார்வையிலிருந்து உங்களால் தப்பிக்கவே முடியாது. இரண்டாவதாக, சனிக்கிழமை தோறும் நவக்கிரகம் சுற்றும் பழக்கம் உள்ளவர்கள் சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சன்னதிகளின் இரு பக்கங்களில் நின்று வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் சனி பகவானின் கெடு பார்வையால் நமக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது. மூன்றாவதாக, இயற்கையிலேயே அசுப கிரகமான சனி கிரகத்தின் மூன்றாவது, ஏழாவது, பத்தாவது பார்வை பொதுவாக அசுபத்தையே ஏற்படுத்துவார். நான்காவதாக, மாற்றுத்திறனாளிகள், வயதில் மூத்தவர்கள் மற்றும் ஆண்டிகளை கிண்டல் செய்யவோ அவமதிக்கவோ கூடாது. இது மிகப்பெரிய பாவமாகும். ஐந்தாவதாக, சனிக்கிழமைகளில் மது பழக்கத்தையும் மாமிச பழக்கத்தையும் முடிந்தவரை தவிர்க்கலாம். சனி பகவானானவர் ஆயுள் தரும் ஆயுள்காரகனாக இருக்கிறார். எனவே சனிக்கிழமை விரதத்தை மேற்கொண்டால் சனீஸ்வரனின் அருள் பெற்று நீண்ட ஆயுளை பெறலாம்.